வணக்கம் நண்பர்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் சீரடி சாய் கந்தன் கார்ஸ் வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பெரிய வண்டி தாங்க, ஃபுல்லாகவே செவன் சீட்டர் தான். Seven seater, eight seater, nine seater தான் பார்க்க போகிறோம். ஸோ பொலிரோ இருக்குது, xylo இருக்குது, இன்னோவா இருக்குது, எர்டிகா இருக்குது, எக்ஸ்எல் சிக்ஸ் லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்லேருந்து உங்க பெரிய வண்டி இருக்குது. ஸோ ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு எயிட் சீட்டர் நைன் சீட்டர் தராங்க. ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்காந்தன் கார்ஸ் தான். இவங்க லொக்கேஷன் நம்ம கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பைபாஸ் அந்த பாலத்துக்கு கீழேயே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் சாய்கந்தன் கார்ஸ் இருக்கு. நான் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிகளோட என்ன டவுட் இருந்தாலும் நான் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ எல்லாமே பெரிய வண்டி தான், எல்லா வண்டியும் குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் கையில் அமௌண்ட்டு கம்மியாக தான் இருக்குது, ஃபுல் அமௌண்ட் இல்லைன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை, லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனே தட்டி விட்டுருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு செவன் சீட்டர் கிடைக்கும்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்தம் லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக வைக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பத்து ஃபிஎல் பெட்ரோல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். உள்ள ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ் வெளியே போகிறதுக்கு எல்லாருமே சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கே லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா xylo தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தாங்க சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எயிட் சீட்டரே கொடுக்குறாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இ ஃபோர் வேரியண்ட்டு. உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்று ஃபிஎல் டீசல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது.
வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, roof A C எல்லாமே வந்துடும். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியான வண்டி, எயிட் சீட்டர். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் எழுபத்தி ஆறு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. இதுவுமே நைன் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. ஒம்பது பேர் உட்காரலாம். வண்டியில் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஈகோ வேன் அப்படிங்கிற போது லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டி மைலேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற எயிட் சீட்டர் பார்த்தீங்கன்னா Toyota innova தாங்க பார்க்க போகிறோம். Two point five G variant, white colour. So இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோன் வசதி உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்னோவா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எயிட் சீட்டர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி, ஃபிஎல் டீசல். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, roof A C எல்லாமே வந்துருங்க. நல்லா இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்லாயிருக்கும். பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வெளியூர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சைலோங்க இ ஃபோரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் நாற்பத்தி ஒம்பது ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். xylo அப்படிங்கிற போது உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, roof A C, seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. நல்ல வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கே லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. டிவிவி எல்லாமே வந்துருங்க. குவாலிட்டியான வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். ஸோ என்ன வண்டின்னு பார்க்குறீங்களா? டொயோட்டா குவாலிஸ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. டிஎன் முப்பத்தி நாலு ஃபிஎல் டீசல். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வண்டியை ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டியோட ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தாங்க. ஸோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வண்டி தாங்க பார்க்க போகிறோம். Maruti Suzuki ertiga V D I ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ விடிஐ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டீசலுங்க. டீசல்னாலே உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க எர்டிகா, நல்ல மைலேஜ் இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். நல்ல மைலேஜ். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. லேட்டஸ்ட் மாடல், ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் டீசல் வண்டி. பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி பாருங்கள், உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஏர் பேக்கோட வர்ற வண்டி, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற செவன் சீட்டர் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki X L six தான் பார்க்க போகிறோம். ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். சிக்ஸ் சீட்டர், உள்ள ஆறு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ஆறு பிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. நாலு வீலுமே கம்பெனி அலாய் வீல் தான். ஃபுல் செட்டப்போடு இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஒம்பது லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கூப்பிடுங்க.